அனைவருக்கும் வணக்கம். akilakaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் அவங்க நினச்சது நினச்ச மாதிரி நடக்கணும்னு இந்த பிரபஞ்சத்தை வேண்டிக்கிறேன். போன வாரம் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா நெல்லிக்காய் நாட்டு பார்த்தோம். அந்த நெல்லிக்காய் நாட்டில் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வாரம் நம்ம சொல்லித்தரோம். நெல்லிக்காய் நாட்டில் டிசைன் பாருங்கள், தனித்தனியாக மஞ்சள் மட்டும் பூ வருது, மேலே பாருங்கள் ரோஸ் மட்டும் வருது. உங்களுக்கு எந்த பூ எங்கே வரும்னு நினைக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒயரை மாற்றி போடணும், அவ்வளோதான். இப்போ இந்த வாரம் உங்களுக்கு இதை நான் சொல்லித்தரேன் எப்படின்னு பாருங்கள். பாருங்கள், ஸ்கேலில் வந்து இந்த ரோஸ் கலரும் மஞ்சள் கலரும் நம்ம எடுத்திருக்கோம், ரெண்டு கட்டு எடுத்திருக்கோமா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழரை ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஏழரை ஸ்கேலில் எத்தனை பூ, ஏழரை ஸ்கேலில் வந்து இருபத்தி ரெண்டு பிட்டு வெட்டிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து இருபது பிட்டு வெட்டிக்கோங்க மஞ்சளில், சரிங்களா? எப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. பதினொன்றுக்கும் ஒரு பூவுக்கு ரெண்டு பிட்டு வேணும். அப்போ பதினொன்றுக்கு நமக்கு இருபத்தி ரெண்டு பிட்டு வந்து மஞ்சள் வெட்டிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்கள் ரோஸு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது. இருபது பிட்டு வந்து ரோஸில் வெட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் ஒயரில் அடி போடுங்க. மஞ்சள் ஒயரை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், மஞ்சள் ஒயரை வச்சு இது முழுசும் எல்லா ஒயர் ஜாயிண்ட்டும் ஒரு மஞ்சள் போட்டிங்கன்னா அடுத்தது ரோஸு, மஞ்சள் ரோஸு, இப்படியே ரெண்டு ரெண்டு பிட்டாக வச்சு ஒவ்வொரு நெல்லிக்காவாக போடுங்க. ஒரு லைன் போட்டு இதுதான் வந்து அடி போடுறது மெயின். இப்போ இந்த அடி போட்டிங்களா, நான் மஞ்சள் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்த லைன் வந்து ரோஸில் ஆரம்பித்து போடணும். அதுக்கு அடுத்த லைனு மஞ்சள் ரோஸு மஞ்சள். பாருங்கள், இந்தாண்ட நாலு பூ இந்தாண்ட நாலு பூ போட்டுட்டோம். அப்போ ஒம்பது லைன் வருதா, மொத்தம் ஒம்பது லைன் அடி போட்டோம். அடி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பூ தள்ளி கரெக்டாக இந்த மஞ்சள் கலர்லேயே ஆரம்பிங்க. இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கும் போது பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்போ நான் வந்து முடிச்சது ரோ மஞ்சளில் தான் முடிச்சிருக்கேன். இங்கேயும் மஞ்சள் முடிச்சிருக்கோமா, அதே மாதிரி அடுத்த ஃபஸ்ட்டு ஒரு லைனும் நீங்கள் இந்த மஞ்சளில் தான் ஆரம்பிக்கணும். ரோஸில் போட்டால் ரோஸில் ஆரம்பிக்கணும், மஞ்சளில் போட்டிங்கன்னா மஞ்சளில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ நான் மஞ்சளில் தான் போட்டு முடிச்சிருக்கேன். அதனால் மஞ்சள் ஒயரை வச்சு ஒரு லைன் ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு மேலே வந்துருங்க. ரெண்டாவது லைன் பாருங்க, இந்த ரோஸ் பூ ரெண்டு ரோஸ் வருதுல்ல, அந்த இடத்துல ரோஸ் பூலேருந்து ஆரம்பிங்க. ரெண்டாவது லைன் பக்கம் பக்கமாக ஆரம்பிச்சுக்கோங்க. மஞ்சள் இங்கே முடிச்சிங்கன்னா ரோஸ் இங்கே ஆரம்பிச்சுக்கோங்க. ரோஸில் ரெண்டு பூ பாருங்க, ரெண்டு பிட்டா ரோஸு மஞ்சள் ரோஸு மஞ்சள் இப்படி தான் வரும். இப்படியே ரெண்டாவது லைன் நான் முடிச்சிட்டேன். அடுத்த லைன் மறுபடியும் மஞ்சள். எந்த ரெண்டு ஒயருமே வெட்டாதீங்க, ரெண்டு ஒயருமே கூடவே இருக்கணும், எதையுமே வெட்டாமல் போடுங்க. ஒரு ரோஸ் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொன்னேன், என்னத்துல முடிக்கிறீங்க அதே கலரில் போட்டுங்க. அதுக்கு அடுத்தது ரோஸ் ஒன்று மஞ்சள் ஒன்று, ரோஸ் ஒன்று மஞ்சள் ஒன்று, இப்படியே நம்ம போட்டுட்டு போகணும். பாருங்க, இப்போ இந்த மஞ்சள் முடிச்சுட்டு மஞ்சள் இந்த இடத்துல தான் முடிச்சிருக்கேன். இங்கே பாருங்க ரோஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ரோஸ் வந்து இப்படியே பாருங்க, இதா பாருங்க, இங்கே வள்ளி வந்துட்டோம், பக்கமாக வந்திருக்கிறோமா. இங்கே பூ வந்துக்குது பாருங்க. இப்போ என்ன போவோம், நம்ம ரோஸில் போட்டுட்டுருக்குறோம். சரியா? பாருங்க, மஞ்சள் ஒயரு வெட்டக்கூடாது, இந்த ஒயரு வெட்டக்கூடாது. மஞ்சளும் வச்சுக்கோங்க, ரோஸையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. இது ரோஸையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. எப்படி போடணும்னு பாருங்கள். இப்படி ஒன்று இது ஒன்று அது அப்படி போட்டிங்கன்னா பார்க்குறது பாருங்கள், வேறு ரோஜா பூ மாதிரியே உங்களுக்கு அழகாக தெரியும். ரோஸ் மட்டும் தனியாக எடுப்பாக தெரியும். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கலர் மேலே வச்சுக்கோங்க. பாருங்க, இது மஞ்சள் நம்ம ஆரம்பிச்சுன்னா மஞ்சள் பூ மட்டும் உள்ளே மட்டும் மஞ்சள் பூவாக தெரியும், மஞ்சள் மஞ்சளாக பூ தெரியுதா? நெல்லிக்காய் நாட்டு. அதே மாதிரி இங்கே ரோஸ் வரட்டும் நான் ரோஸ் மேலே வச்சுருக்கேன். ரோஸ் வந்து பார்த்தா அழகாக இருக்குமேனு ரோஸ் மேலே வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டு இருக்குல்ல, இது ரோலிங் ஒயரு. இந்த ரெண்டு நாட்டை வச்சு எப்படி போடுறோம் பாருங்க. நெல்லிக்காவுக்கு மூணு நாட்டு வரணும். அது ரோலிங் ஒயர் ஒன்று, இதுலேருந்து ரெண்டு. பாருங்கள், ரோலிங் ஒயர் இப்படி மடிச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரை ரெண்டாவது மடிச்சுக்கோங்க. ரெண்டாச்சுங்களா? மூணு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மூணாவது ஒயர் எடுத்து இப்படி சுற்றிக்கோங்க. இந்த ரோலிங் ஒயரை பாருங்கதா, இப்படி கொஞ்சம் விட்டு இப்படி மடிங்க. ஃபஸ்ட்டு மடித்த ஒயரை இந்த ஒரு நாட்டில் மட்டும் கொடுங்க. ரெண்டாவது ஒயரை இந்த ரெண்டு நாட்டிலையும் கொடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், மெதுவாக இழுக்கணும். ஒயரை வந்து நெகத்தில் இழுக்காதீங்க. நெகத்தில் இழுத்தீங்கன்னா ஒயர் கட் ஆகிடும். நெகத்தில் இழுக்காமல் பார்த்து ஜாக்கிரதையாக இழுங்க. இந்த இடத்துல பாருங்கள், மூளை திரும்பக்கூடாது, கரெக்டாக வச்சுக்கோங்க. எந்த ஒயரும் திரும்பாமல் பார்த்து மெதுவாக இழுங்க. இப்படி இழுத்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக நெல்லிக்காய், ஒரிஜினல் நெல்லிக்காய் மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நெல்லிக்காய் வந்துருச்சா? அடுத்தது பாருங்கள், அடுத்தது பாருங்கள், ரெண்டு மஞ்சள் ரெண்டு ரோஸு, ரெண்டு மஞ்சள் ரெண்டு ரோஸுன்னு வரும். அப்போ பார்க்குறதுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இந்த பூ நமக்கு டிசைன் கிடைக்கும். இப்போ மஞ்சள் பாருங்க, இப்படியே நீங்கள் பேக் முழுக்க அவ்வளோதான். இந்த மஞ்சள் போட்டு முடிச்ச உடனே இப்போ நம்ம ரோஸில் போட்டுட்டுருக்கோம். அடுத்தது மஞ்சள், அடுத்தது ரோஸு, இப்படியே தான் போடணும். ஏணிப்படி முடித்து உங்களுக்கு வரும்போது நான் எப்படின்னு சொல்லித்தரேன். இதை இது பூரா இது வரைக்கும் ஜாயின் பண்ண வர வரைக்கும் சொல்லிட்டு போட்டுட்டு உங்களுக்கு வந்து இது எப்படி முடிக்கணும்னு சொல்லித்தரேன். பாருங்கள், இப்போ வந்து மஞ்சள் கலர் பூ பாருங்கள். மஞ்சள் கலரோட ஒயரை ஏணிப்படி முடித்து போட்டு இங்கே விட்டுருக்குறோம். அந்த ஒயரை இப்படி மேலே வச்சுக்கணும். ஒரு நாட்டுக்கு கொண்டாந்தா போதும். பாருங்க, இங்கே வச்சுக்கிட்டோமா? இந்த பூ பாருங்கள், என்ன இந்த ரோஸ் பூ இருக்குல்ல, இந்த ரோஸ் பூ இப்போ நான் போடுறேன். இந்த மூணாவது ஒயர் மடக்கும் போது தான் இந்த உள்ள ஒயர் கொடுத்தோம்ல, அந்த ஒயர் அதே மாதிரி திசையிலே இப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஒயருக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த மூணாவது ஒயரை இந்த மஞ்சள் ஒயரு சேர்த்து வச்சு இப்படி சுற்றிக்கிறோம். அவ்வளோதான். இந்த ஒயருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரே ஒரு சுத்து மட்டும் போட்டுட்டு எப்பயும் போல் நம்ம எப்பயும் நாட்டை எப்படி போடுவோம் அதே மாதிரி போட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இதா ஒன்றும் இல்லை, முன்ன எப்பயும் போடுற மாதிரி போட்டுருவோம். அந்த மஞ்சள் ஒயர் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டோம். அந்த மஞ்சள் ஒயருக்கும் இந்த பூவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. இந்த பூ தனியாக தான் இருக்கு பாருங்க. இப்படி வச்சுட்டுமா, மெதுவாக இல்லைங்க. பாருங்க, இப்போ என்ன, இந்த கீழே இருந்த மஞ்சள் ஒயர் பாருங்க, இதோட ஜாயிண்ட் ஆகி மேலே வந்துருச்சு. சரியா? அடுத்த நாட்டுக்கு அந்த மஞ்சள் ஒயர் நீங்கள் எடுத்துகிட்டு போக தேவையில்ல. அந்த மஞ்சள் ஒயரை அப்படியே அங்கேயே விட்டுறணும், அடுத்த நாட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டாம். பாருங்க, இங்கே முடி போகுது. இந்த இங்கே ஆரம்பித்தோம் பாருங்க, இந்த பூ போட்டால் முடிஞ்சிடும். பாருங்க எப்படி போடுறேன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு இது சுற்றிக்கிறோம். அந்த அந்த ஒயர் நான் தொடலை, அந்த மஞ்சள் ஒயர் அங்கேயே கிடக்குது. இப்போ பாருங்க, இந்தா எந்த ஒயர் திரும்பாமல் பார்த்துக்கணும், அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். மெதுவாக எடுங்க. இந்தா இப்போ ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்னு பாருங்கள். சாதா நாட்டுக்கு போகிற மாதிரி தான், ஆனால் இது ரெண்டு இதுக்கும் போட்டாகணும். சாதாவுக்கு ஒரு ஒரு தடவை போட போகிறோம். பாருங்கள், இதை போட்டு முடிச்சிட்டோமா. இப்போ என்ன பண்ணணும், இந்த ரோஸ் பூவை ரெண்டையும் நம்ம லூஸ் பண்ணிக்கணும். பாருங்க, கரெக்டாக வருதானே, வருதா? பாருங்க, இந்த பூவை நம்ம லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா பொறுமையாக பாருங்கள். இந்தா இந்த பூ லூஸ் பண்ணிக்கிட்டோமா, இங்கே பாருங்க, இப்படி லூஸ் பண்ணிக்கோங்க பூவை. அதே மாதிரி இந்த பூவையும் லூஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக பாருங்கள். ஏணிப்படி முடித்து நெல்லிக்காய் நாட்டுக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறத இதில் நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ரோலிங் ஒயர் இது. இந்த ரோலிங் ஒயரை அந்த சாதா நாட்டுக்கு எப்படி மடிப்பீங்க அதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், இந்த ரோலிங் ஒயரை ஃபஸ்ட்டு தான் ரோலிங் ஒயரை இப்படி கொடுத்தேன்னா, முதல் பூவில் கொடுத்தேன்னா இங்கே பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒயரை எடுத்து இந்த நாட்டுக்குள்ளே கொடுக்கணும். பொறுமையாக பாருங்கள். இந்தா இப்போ கொடுத்துட்டோமா, அதே பூவை இங்கே பாருங்க, மறுபடியும் அடுத்த நாட்டிலே கொடுக்குறோம். கொடுத்து இங்கே பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறல அந்த ஒயரையும் எடுத்து இதுக்குள்ளார கொடுக்குறோம். இவ்வளோதான். ரெண்டு பூ கொடுத்து ரெண்டு பூவிலையும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரை கொடுத்துட்டோம். இது நமக்கு ரோலிங் ஒயர். நம்ம ரோலிங் ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, மெதுவாக இந்த ஒயரை நம்ம லூஸ் பண்ணோம்ல, அந்த ஒயரை மறுபடியும் டைட் வச்சுக்கோங்க. மறுபடியும் டைட் வச்சுட்டு பாருங்க, மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுங்க. லூஸ் வச்ச ஒயருக்குள்ளார இந்த ஒயரை கொண்டாந்துட்டோம். சரியா? இந்த ஒயரை டைட் வச்சுட்டோம். இப்போ பாருங்க, இந்த ரோலிங் ஒயரு இங்கே பாருங்க, இங்கிருந்து இந்த உள்ள மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தீங்கன்னா இந்த ரோலிங் ஒயர் வந்துடும் உள்ளார. இந்த ரோலிங் ஒயரை இப்படி இழுத்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த பூக்கு இந்த பூக்கு எந்த வித்தியாசம் இல்லாமல் உங்களுக்கு காட்டும் பாருங்க.
இப்போ ரோலிங் வச்சு போடுது. இப்போ பாருங்க, நம்ம ரோஸில் போட்டு வந்து முடிச்சிட்டோம். அடுத்தது மஞ்சள் ஒயர் ரோலிங் ஒயர் இங்கே தான் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது பாருங்க, ரொம்ப தூரமாக வைக்கிறல, ரெண்டு பூ வித்தியாசத்தில் தான் வச்சிருக்கோம். இப்போ பாருங்க என்ன பண்ணோம், இந்த பூவிலே மேலே எடுத்தோம்ல, இந்த மஞ்சள் ஒயரை இப்போ எடுத்துக்கணும், அந்த ரோஸ் ஒயர் அப்படியே விட்டுருணும். இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் ஒயரை ஃபஸ்ட்டு ரோலிங் ஒயர் இதை மடிச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரை மடிச்சுக்கோங்க. ரெண்டு தடவை மடிச்சிட்டோமா, அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒயரை இதை வச்சு சுற்றிடணும். இதுதான் ரோலிங் ஒயர், இப்படி மடிச்சுக்கோங்க. இது ரெண்டாவது ஒயர் வந்து ஒரு நாட்டில் கொடுக்கணும். இந்த மூணாவது ஒயரை இந்த ரெண்டு நாட்டுக்குள்ளேயே கொடுக்கணும். இதுதான் நெல்லிக்காய் நாட்டு. இங்கே பாருங்க, அந்த ரோலிங் ஒயர் மஞ்சள் ஒயர் இங்கேயே இருக்குது. இப்போ நம்ம அதில் தான் போட்டுட்ருக்குறோம் பாருங்க. ஓகேவா? லூஸாக இருந்துச்சுன்னா இப்படி லூஸ் பண்ணி கீழ் ஒயர் இப்படி இழுத்துட்டு இப்படி இழுங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக உட்காந்துக்கும். பாருங்க, மஞ்சள் ஒரு பூ போட்டோம். இது எல்லாமே பாருங்க, முன்ன என்ன வந்துச்சு, ரோஸ் ரெண்டு மஞ்சள் ரெண்டு, ரோஸ் ரெண்டு மஞ்சள் ரெண்டு ஒயராக வந்துச்சு. இப்போ பாருங்க, ஒரு ரோஸு ஒரு மஞ்சள், ஒரு ரோஸு ஒரு மஞ்சள். எங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸு ஒரு மஞ்சள் இப்படி தான் வரும். இப்போ மொத்தமாக இந்த மஞ்சள் ஒயரில் நம்ம போடுறோம். நம்ம முடிச்சோம் இல்லைங்களா, இந்த பூக்கு கீழே தான் பாருங்க அந்த ரோலிங் ஒயர் இருக்குது. ஒரு சுத்து மட்டும் நம்ம மஞ்சள் ஒயர் சுத்துற மாதிரி சுத்த போகிறோம் பாருங்க. ஒன்று, இது ரெண்டு, மூணாவது சுத்தும் போது பாருங்க இந்த ரோஸ் ஒயர் இருக்குதுல்ல, அதை இப்படி நேராக வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இங்கே பாருங்க, அதை வச்சு ஒரு சுற்று சுற்றுறோம், அவ்வளோதான். இதா பொறுமையாக பாருங்க, இது அந்த ரோஸ் ஒயர். இந்த ரோஸ் ஒயர் இது வச்சு சுற்றி இருக்கோம், இது அப்படியே விட்டுருணும். இது நம்ம ரோலிங் ஒயர் மஞ்சள் பாருங்க, இதுதான் முக்கியமான இடம். இதே மாதிரி தான் பேக் முழுக்க ஒரு மஞ்சள் முடிச்சிங்கன்னா ஒரு ரோஸு, ஒரு ரோஸு ஒரு மஞ்சள், இப்படியே போட்டு பேக் பூரா நீங்கள் முடிக்கணும். ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு இந்த நெல்லிக்காய் நாட்டு சொல்லி கொடுத்துக்கிறேன். அடிப்படையெல்லாம் எப்படி போடணுங்கிறத அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது டிசைன் எப்படி போடணுங்கிறதுக்காக இந்த இந்த வாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்க, ரோஜா பூவே வர மாதிரி சொல்லி கொடுத்துருக்கோம். பாருங்க, ரோஸ் கலர்லேயே வருது. அப்படி வித்தியாசமாக நமக்கு இந்த டிசைன் எப்படி போடலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மூளை திருப்பும் போது பாருங்க, அடியில் ஒவ்வொரு மூலையிலும் இந்த மஞ்சள் இருக்கும். ரெண்டு ஜாயிண்ட் ஆகிற இடத்த விட்டு தனியாக ஒரு மஞ்சள் ஒயர் மட்டும் நிற்கும். அந்த மஞ்சள் ஒயர் மட்டும் பாருங்க, ஆறு மூலையிலையும் சொருகிற அளவுக்கு இவ்வளோ நீட்டை விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிருங்க. ஆறு மூலையிலையும் ஆறு மஞ்சள் ஒயர்லையும் தனியாக இருக்கும் அந்த ஒயர் பார்க்கறதுக்கு. அந்த ஒயரை நீங்கள் கட் பண்ணிருங்க. ஆறு பக்கம் கட் பண்ணிட்டு சொருவிடுங்க உள்ளார. நம்ம சொருவி இருக்கும் பாருங்க உள்ளார, பாருங்க இப்படி உள்ளார ஆறு ஒயர் கட் பண்ணி உள்ள சொருவி இருக்கும். சரிங்களா? இது மாதிரி சொருவிடணும்.
சரியா? இப்போ வந்து பாருங்க, மஞ்சள் ஒயரில் நம்ம போடுறோம். இந்த டிசைன் பார்க்குறது உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால தான் இதை வந்து உங்களுக்கு இந்த டிசைன் சொல்லித்தரலான்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். புரியாதவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்படி நெல்லிக்காய் நட்டு டிசைன் டிசைனாக போடலாம். ஒரே கலரில் போடணுன்னு இல்லை, நம்ம விருப்பம்தான், எப்படி வேணால் போட்டுக்கலாம். சரிங்களா? பார்க்குறதுக்கு பாருங்கள், ஒரிஜினல் ரோஜா பூ மாதிரி அழகாக பார்க்கறதுக்கு ரோஸ் ரோஸாக இருக்கா டிசைனு. அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு இந்த மஞ்சள் கலர் வேணுனாலும் மேலே வர மாதிரி போட்டுக்கலாம், இந்த ரோஸ் வேணுனாலும் போட்டுக்கலாம். நமக்கு ரோஸ் பிடிச்சதுனால ரோஸ் மேலே வர மாதிரி நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பேக்கப் முடிச்சுட்டு உங்களுக்கு அதுக்கு அடுத்த வாரம் நான் நீட்டாக காட்டுறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் பேக் முழுக்க ஒரு லைன் ஃபுல்லாக ரோஸுனா ஒரு லைன் ஃபுல்லாக மஞ்சள் இப்படியே போட்டு முடிங்க. சரிங்களா? இது இதே மாதிரி தான் போடணும். அடி போடுறது எல்லாமே இப்படியே போட்டுருங்க. இன்னும் ஒரு பூ போட்டு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பாருங்க, ரோலிங் ஒயரை இப்படி சுற்றிக்கணும். ஃபஸ்ட்டு ஒயரை ஒரு நாட்லேயும் ரெண்டாவது ஒயரு ரெண்டு நாட்லேயும் போடணும். இதே மாதிரி போட்டு முடிங்க. பேக் முழுசும் போட்டு முடிங்க. Thank you. இப்படி உங்களுக்கு அழகாக இருக்குது இல்லையா? இதே மாதிரி நீங்கள் நல்லா போட கற்றுக்கிட்டு நீங்கள் அழகாக போட்டு விற்கலாம். இதே மாதிரி நல்லா போட கற்றுக்கோங்க. உங்களுக்கு பயிற்சி நாங்கள் எடுக்கிறோம், கோடை பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதிலே நீங்கள் கற்றுக்கலாம். சேலத்தில் இருக்கிறவங்க கற்றுக்கலாம். இன்னும் ஆன்லைன் கிளாஸ் நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தகவல் தரோம். அப்போ வெளி மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் போட்டு கற்றுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு டிசைன் டிசைனாக வேறு என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் காட்டிங்களா அந்த டிசைன் வச்சு உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தருவோம். போடுங்க, மனசுக்கு நிறைவாக இருக்கும். மனசு எப்பயுமே உங்களுக்கு சோர்வாக இருக்கும்போது இந்த மாதிரி போட்டிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மனசு அப்படியே தெளிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மனசு கஷ்டமாக இருக்குது, நம்ம கஷ்டத்தை யார்ட்டையும் போய் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. அந்த சமயத்தில் ஒரு பேக் எடுத்து போட்டுட்டு இருந்தே வச்சுங்களேன், அந்த கஷ்டம் வந்து உங்களுக்கு தெரியாது. அழகாக நிம்மதியாக ஒரு டிசைன் போட்ட மாதிரிக்கு பத்து ரூபா சம்பாரிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு இதெல்லாம் இந்த கைத்தொழிலே உங்களுக்கு சொல்லித்தரோம். இதன் மூலிமா நீங்கள் பொருளாதாரத்தில் மேன்மை அடையணுங்கிறது எங்களோட ஒரே நோக்கம். உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த கோடை பயிற்சியை கற்றுக் கொடுத்து அவங்களும் பயனடை வைங்க. எவ்வளோ படிக்க வச்சிங்கனாலும் சரி, கைத்தொழில் கற்றுக் கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு. அவங்க படித்து கற்றுக்கிட்டு அழகாக அவங்க வாழ்க்கையில் மென்மேலும் உயருவாங்க. சரிங்களா? நன்றி.